தங்கமகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஆமாண்ணே, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன சீக்கிரம்னாலும் தேர்ட் இயர் முடிச்சதுக்கு அப்புறம் தானே கல்யாணம் பண்ணணும். ஆமாண்ணே. சரிண்ணே, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் ரிப்போர்ட் வாங்கிட்டு வரேன். சரி கார்த்திக். எதுக்கான ரிப்போர்ட்னே? உனக்கு தலையில அடிபட்டுருக்கல வினோத், அதுக்கான ரிப்போர்ட் தான். ஓ அப்படியா? ஆமா, எப்படிண்ணே அடிபட்டுச்சு? வினோத் என்னண்ணே உனக்கு தலையில வந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு தெரியாதா? எப்படிண்ணே வந்துச்சு? வினோத் உனக்கு என்னாச்சு? என்னண்ணே என் தலையில வந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா நீங்க என்னண்ணே என்கிட்ட என்னாச்சுன்னு கேக்குறீங்க? வினோத், திவ்யா சொல்லுங்கண்ணே. சிவாண்ணே ஒரு நிமிஷம் இங்க வாங்க. அந்த வர கார்த்திக், நான் இப்ப வந்துடுறேன்டா. சரிண்ணே. ரிப்போர்ட் வாங்கிட்டு வந்துட்டேனே. சரி கார்த்திக், இதை கொண்டு போய் இப்பவே காட்டிட்டு வருவோமானே? டாக்டர் வந்து பாக்குற வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? டாக்டர் ரவுண்ட்ஸ்க்கு வருவாங்க, அப்போ காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு பொறுமை இல்லைண்ணே. எனக்கும் தெரிஞ்சுக்கணும் தான். ஏன்னா இப்ப கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு? சார்ஜ் வச்சு ரொம்ப நேரம் ஆச்சுன்னு போன் கேட்டானா? அதெல்லாம் இல்ல கார்த்திக். வேற என்னென்ன சொன்னான்? தலையில உள்ள காயம் எப்படி வந்துச்சுன்னு கேக்குறான். என்னென்ன சொல்றீங்க? இப்படியே கேட்டான்? ஆமாடா, நீ போனதுக்கு அப்புறம் எதுக்கு ரிப்போர்ட்னு கேட்டான். அப்ப நான் தான் சொன்னேன், உனக்கு தலையில அடிபட்டுருக்கல, அதுக்கான ஸ்கேன் ரிப்போர்ட் தான் சொன்னேன். அதுக்கு தான் என்கிட்ட கேக்குறான் இந்த தலையில உள்ள காயம் எப்படி வந்துச்சுன்னு. அப்ப அவன் எதுக்காக ஹாஸ்பிட்டல் இருக்கானே தெரியாம தான் திவ்யா பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருக்கானடா. தெரியலையேனே, அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. எனக்கும் எதுவுமே புரியல கார்த்திக். அவன் எதுக்காக ஹாஸ்பிட்டல் இருக்கானே தெரியல. ஆக்சுவலி நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் அதான் கேட்க போனேன், உன் தலையில எப்படி காயம் வந்துச்சுன்னு, திவ்யா இருக்காளா இல்லையான்னு கேட்கறதுக்கு தான் போனேன். அதுக்குள்ள நீ கூப்பிட்டுட்ட. எனக்கு புரியல கார்த்திக், அவன் ஏன் இப்படி பிஹேவ் பண்றான்? வினோத்தை பார்க்க ரொம்ப பரிதாபமா இருக்கு. காலையில திவ்யாவை ஊர்ல இருந்து காலேஜ் கொண்டு போய் விடணும்னு சொல்றான். அதே போல சாயங்காலம் காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு கொண்டு போய் விடணும்னு சொல்றான். அந்த இடப்பட்ட நேரத்துல நல்லா தான் பேசிட்டு இருக்கான். சரிண்ணே, தாமதிக்க வேண்டாம், நம்ம போய் டாக்டர்கிட்ட கேட்டு வருவோம். சரி கார்த்திக், வா போலாம். எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், நாங்க உள்ள வரலாமா? எஸ், உள்ள வாங்க. எஸ் மிஸ்டர் சிவா, சொல்லுங்க. இது ஸ்கேன் ரிப்போர்ட். ஆ கொடுங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் செக் பண்ணிட்டேன், எல்லாமே நார்மலா தான் இருக்கு. ரொம்ப சந்தோஷம் டாக்டர், பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்ல. சரி டாக்டர், ஆனா என்ன கன்சர்னுக்காக தலையில ஸ்கேன் எடுக்க சொல்லி கேட்டீங்க? ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க நார்மலா தான் இருக்காங்க, அதனாலதான் நானே ஸ்கேன் எடுக்க சொல்லல. ஆனா நீங்க கேட்டுக்கிட்டீங்கிறதுக்காக தான் நான் ஸ்கேன் எடுக்க அனுமதிச்சேன். எதுக்காக கேட்டீங்க? அதான் டாக்டர், ஒரு கன்சர்ன் இருக்கு. என்ன மிஸ்டர் சிவா, எதுனாலும் தயங்காம சொல்லுங்க. என் தம்பி ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறான். வித்தியாசமானா எப்படி சொல்ல வரீங்க? அதை நான் எப்படி சொல்றது, காலையில இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருந்தான். நான் ஆஃப்டர்நூன் ரவுண்ட்ஸ்க்கு வந்திருந்த போது அவங்க நார்மலா தான் பேசிட்டு இருந்தாங்க. அதான் டாக்டர், காலையில இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி பேசுவான், அதுக்கப்புறம் பிரசன்டா என்ன நடந்துட்டு இருக்கோ அதை யோசிப்பான், அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் அதே மாதிரி இல்லாத விஷயத்தையும் அவன் யோசிக்கிறான். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. இது ரொம்ப டிஃப்ரெண்டான கண்டிஷனால இருக்கு. காலையில அப்நார்மலா இருக்காங்க, ஆஃப்டர்நூன் நார்மலா இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஈவினிங் அப்நார்மல் ஆகுறாங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கண்டிஷனால இருக்கு. இல்லாத விஷயம்னா எந்த மாதிரி யோசிக்கிறாங்க? ஆக்சுவலி டாக்டர், அவன் கட்டிக்க இருந்த பொண்ணு இறந்து போயிட்டாங்க. ஓ, சோ சேட். அதான் டாக்டர், அந்த பொண்ணு காலேஜ் தான் படிச்சிட்டு இருந்தா. அவளை காலையில இவன் தான் பிக்கப் பண்ணி காலேஜ்ல கொண்டு போய் விடுவான். அதே மாதிரி சாயந்தரமும் இவன் தான் பிக்கப் பண்ணி டிராப் பண்ணுவான். இது அவனோட ருட்டீன். சரி, ஆஃப்டர்நூன் என்ன பண்ணுவாங்க? ஆஃப்டர்நூன் ஆபீஸ்ல இருந்து வேலை பார்ப்பான். சரி, காலையில எத்தனை மணிக்கு போவாங்க? காலையில 6:30 7 o'clock வீட்ல இருந்து கிளம்பிடுவான். ஏன்னா அவளுக்கு காலேஜ் வந்து 9 o'clock. So 8 o'clock போய் பிக்கப் பண்ண போவான். அப்ப இவங்களுக்கு ஆபீஸ் எத்தனை மணிக்கு? இவனுக்கு ஆபீஸ் வந்து 9 to 5. அப்ப உங்களுக்கு காலேஜ் எப்ப முடியும்? அவங்களுக்கு 5 o'clock முடிஞ்சிடும். ஓகே மிஸ்டர் சிவா, நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது he is completely normal. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா மிஸ்டர் சிவா, he is normal. அவங்க இப்ப டெம்பரரியா தான் இப்படி இருக்காங்க, மத்தபடி he is normal. கட்டிக்க இருந்த பொண்ணுன்னு சொன்னீங்க, அரேஞ்ச் மேரேஜா இல்ல love மேரேஜா? love மேரேஜ் தான். அதான் மிஸ்டர் சிவா, உங்க தம்பி அந்த பொண்ணு ரொம்ப love பண்ணிருக்காங்க. அதான் அவங்களோட இழப்பை அவங்களால தாங்கிக்க முடியல. சடனா இப்படி ஆனதுனால அவங்களால இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியல. சொல்லப்போனா அவங்க டிப்ரெஷன்ல இருக்காங்க. அந்த பொண்ணுடைய இழப்பை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இப்படி எத்தனை நாளைக்கு இருக்கும்? இன்னும் கொஞ்ச நாளைக்கு. But he is normal. நீங்க எதுக்காக இவ்வளவு டென்ஷன் எடுத்துக்கிறீங்க? இல்ல டாக்டர், நான் எதுக்கு கேக்குறோம்னா அவன் தலையில இருக்கிற காயமே எப்படி வந்துச்சுன்னு எங்ககிட்ட கேக்குறான். இன்னும் அவன் எதுக்காக ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு அவனுக்கு தெரியல. இதெல்லாம் எங்ககிட்ட அவன் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு தான் அவன் நார்மலா இருக்கானா இல்ல அப்நார்மலா இருக்கானான்னு கேட்க வந்தோம். மிஸ்டர் சிவா, ரிப்போர்ட் போய் சொல்லாது. Is completely normal. நீங்க எதையும் நினைச்சு வரி பண்ணிக்காதீங்க. மனசுக்கு பிடிச்சவங்களோட இழப்ப யாராலையும் தாங்கிக்க முடியாது, சரியா? ஆமா டாக்டர், அந்த மாதிரி தான் அவங்களுக்கும். கொஞ்ச நாளைக்கு தான் இப்படி இருப்பாங்க. அவங்க கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பாங்க. இப்ப போய் பாருங்க, அவங்க நார்மலா இருப்பாங்க. Because அவங்க மார்னிங்கும் ஈவினிங்கும் மட்டும்தான் அதிகமா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அதனாலதான் அந்த சமயங்கள்ல மட்டும் அவங்க வித்தியாசமா பிஹேவ் பண்றாங்க. மத்த சமயங்கள்ல அவங்க இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தாங்க. அதனால நீங்க எதையும் நினைச்சு வரி பண்ணிக்க வேண்டாம். ஒரு வேளை இது கண்டினியூ ஆச்சுன்னா ஒரு சைக்கியாட்ரிஸ்ட நான் சஜஸ்ட் பண்றேன். நீங்க அவங்கள போய் பாருங்க. ஒரு வேலை கண்டினியூ ஆச்சுன்னா, இருந்தாலும் நீங்க சொன்னதுக்காக நாங்க அப்சர்வேஷன்ல வச்சு பாக்குறோம். அப்புறம் அவங்க சரியாகலன்னா வீல் மூவ் ஃபர்தர். இந்தாங்க உங்க ரிப்போர்ட். சரி டாக்டர், போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. என்ன மிஸ்டர் சிவா, சொல்லுங்க. அவன் வித்தியாசமா பிஹேவ் பண்ற அந்த நேரத்துல பிரசன்ட் சுச்சுவேஷனை பத்தி சொன்னா அவன் புரிஞ்சுப்பானா? எஸ், கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. சரி டாக்டர், அப்ப நாங்க கிளம்புறோம். Thank you doctor. No problem mister Siva. நல்ல வேளை கார்த்திக், வினோத் நார்மலா தான் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஆமாண்ணே, அவன் டிப்ரெஷன்னால தான் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டாங்க. சரி, கொஞ்ச நாள் பாப்போம். ஆனா நாளைக்கு எப்படி பேசும்போது கரண்ட் சுச்சுவேஷன் பத்தி சொல்லுவோம்டா. அவன் எப்படி ரியாக்ட் பண்றான்னு பாப்போம். சரிண்ணே.
இன்னைக்கு அவன் வரட்டும், அவன் செத்தான் இன்னைக்கு. அவனுக்கு எவ்வளவு திமிரு. அப்ப நான் போனை செக் பண்ணுவேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உயிர் காதலின்னு எழுதி வச்சிருந்திருக்கான். இன்னொரு நம்பரை மாத்தாம விட்டுருந்திருக்கான். இல்லைன்னா என் பேர் ராட்சசியா தான் இருந்திருக்கும். அப்படித்தானே? களவாணி பைய வரட்டும் இன்னைக்கு அவன்.
ஆத்தாடி, இவ இன்னுமா என் மேல கோவத்துல இருக்கா? ஐயோ, நான் வேற இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இதை கொடுத்தாலும் இவ தூரால எரிஞ்சு விடுவா. இப்ப என்ன செய்ய? ஃப்ரிட்ஜ்ல கொண்டு வச்சிருவோம்.
ஓ, ஐயா எங்க தான் நிக்காரா?
எங்கடா ஓடுற?
கையில கையில என்னை விட்டு கையில.
ராட்சசி நான் பேர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அந்த ராட்சசி என்னெல்லாம் பண்றான்னு பாரு.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
இன்னைக்கு கௌதம் கூட பேசும்போது என்ன சொன்ன? அவ குரல் இனிமையா இருக்குன்னு. ராஸ்கல், pondatti பக்கத்துல இருக்கும்போது உனக்கு என்னடா சைட்டிங்ஸ்? இதுல நீ என்ன சொன்ன? நான் அவ பேரை தானே கேட்டேன், அவளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு வேற சொல்றேனே. சொல்லுடா, இப்படித்தானே சொன்னேன்?
ஆமா ஆமா, இப்படிதான் சொன்னேன். என்னை மன்னிச்சிரு கையில.
இதுல ஏதோ pondatti கிட்ட மாட்டிக்காம இருக்கணும்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியே. என்னை பைத்தியக்காரச்சி நினைச்சியோ?
கையில என்னை விட்டுரு கையில. நான் விளையாட்டுக்கு தான் எல்லாமே பண்ணேன். என்னை மன்னிச்சிரு கையில.
விளையாட்டுக்கா விளையாட்டுக்கு உன் மோர கட்ட.
என்னை விட்டுருடி. நான் உனக்கு ஆசை ஆசையா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் கையில.
எதுக்கு என்னை சமாதானம் பண்ணவா?
நான் எந்த தப்பும் பண்ணலையா கையில.
தப்பு தப்பு தப்பு
சட்டக்காரி நீதான், சட்டக்கோழி நீதான்.
தப்பு எல்லாம் பண்ணிட்டு தப்பு பண்ணல நான் சொல்றேன். பழமணி பயல.
ஐயோ கையில விட்டுரு கையில, என்னை விட்டுரு கையில. ஒரு பேர் கேட்டதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணாத கையில, என்னை மன்னிச்சிரு கையில. கையில
இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நான் கேள்விப்பட்டேன் மவனே, அன்னையோட நீ காலி.
என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா கையில?
பாவமா இருந்துச்சு. எப்ப தெரியுமா? இன்னைக்கு கௌதம் கூட பேசிட்டு இருந்தல, அப்ப கூட நீ ஜெனி வந்துட்டாங்கன்னு சொன்னியே. அந்த ஒரு நிமிஷம் என் மைண்டுக்குள்ள என்ன தாட் இருந்துச்சு தெரியுமா?
என்ன நினைச்ச?
இன்னைக்கு சேகர் செத்தான்னு நினைச்சேன். அப்ப நான் உன்னை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருந்துச்சு.
சண்டைக்காரி வாடி வாடி உன்னை அடக்கி ஆளுறேன்.
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க கையில. கோவத்துல அப்படியே கண்ணை செவந்துட்ட. அது கூட அழகா தான் இருந்துச்சு. I love you கையில.
குட்டி போட்ட பூனை போல வட்டம் அடிக்க ஏங்குறேன். ஏதோ ஏதோ கொஞ்சம் வலி கூடுதே, அட காதல் இதுதானா?
உயிர் காதலின்னு நான் இன்னைக்கு தான் சேவ் பண்ணேன்னு நினைச்சியா?
பிறகு
நான் என்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டணும்னு அன்னைக்கு சேவ் பண்ணிட்டேனே.
அப்ப இந்த ராட்சசி
அது நான் இன்னைக்கு தான் சேவ் பண்ணேன்.
ஏன்டா?
சும்மாதான் உன்கிட்ட 4 அடி வாங்குறதுக்கு தான்.
ஏன் ராமகிருஷ்ணா இப்படி?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இல்லாம இருந்தா நல்லாவா இருக்கும்?
சண்டை தானே வேணும், டெய்லி படுத்தா?
ஐயோ வேண்டாம் கையில. இன்னைக்கு நான் வச்ச விஷப்பரிச்சையே ரொம்ப தான்.
நான் அடிச்சது வலிச்சுட்டா?
உன் கைப்பட்டாலே எனக்கு வலிக்குமா கையில?
அப்ப வலிக்கலையா?
ஆமா கையில, எனக்கு வலிக்கல.
சரி ராமகிருஷ்ணா, இனிமே இப்படி நடந்துக்காத.
ஒரு வேளை தப்பி தவறி நடந்துட்டுன்னா?
உண்மையிலே சேகர் செத்துருவான்.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
வினோத், நீ ரொம்ப மெலிஞ்சிட்டடா. சரிண்ணே, சந்தோஷம். என்னடா சந்தோஷம் சொல்ற? ஏன் தான் உயிரோட இருக்குமோன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வெளியேறதெல்லாம் ஒரு விஷயமானே. ஏன் வினோத் அப்படி சொல்ற? எல்லாத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு உட்காந்துருக்கேனே, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்காதானே? நாங்க எப்பமாவது சொன்னமாடா நீ எங்களுக்கு கஷ்டமா இருக்கேன்னு? நீங்க சொல்ல மாட்டீங்க, ஏன்னா நான் உங்க தம்பி. அதே மாதிரி கார்த்திக்கும் சொல்ல மாட்டான், ஏன்னா அவனுக்கு நான் ஃப்ரெண்டு. ஆனா எனக்கே தெரியும் தானே நான் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்குறேன்னு. அப்படி சொல்லாத வினோத், நீ எங்க யாருக்குமே கஷ்டம் இல்ல. சரிண்ணே, கார்த்திக் வந்துட்டானே.
என்ன பேசிட்டு இருந்தேன்? நான் உங்க எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கேனேன்னு பேசிட்டு இருந்தேன். இன்னும் என்னடா அதே பேசிட்டு இருக்கேன்? உண்மைதானே சொன்னேன். நான் உனக்கு கேட்கவா வினோத்? என்னடா சொல்லு. உன் மனசுக்கு பிடிச்சவங்க யாரெல்லாம்டா? திவ்யா, அப்புறம் நீங்களாம் தான். உன் மனசுக்கு பிடிச்சவங்களோட மனசு கஷ்டப்படுத்தணும்னு நீ நினைப்பியா? நான் அப்படி நினைக்க மாட்டேனே. அப்ப ஏன் வினோத் எங்க மனசை கஷ்டப்படுத்துற? ஓ அப்படியா, உங்க மனசுல கஷ்டப்படுத்திட்டு இருக்கானா? அப்ப சரி கார்த்திக், இனிமே அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். Thanks Vinod, புரிஞ்சுக்கிட்டே அதுவே போதும். சரிடா, நீங்க வீட்டுக்கு போங்கண்ணே, அதான் கார்த்திக் வந்துட்டானே. சரி வினோத். சரி கார்த்திக், அப்ப நான் போயிட்டு வரேன். சரிண்ணே. நான் சொன்னதுல உனக்கு ஏதாவது வருத்தமா? இல்ல கார்த்திக். எனக்கு எப்போ கார்த்திக் டிஸ்சார்ஜ்? தெரியல வினோத், கேட்கணும். ரொம்ப போர் அடிக்குதுடா. காலையில திவ்யாவை கொண்டு போய் காலேஜ்ல விடுவேன், அப்புறம் வேலை பார்ப்பேன், அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் விடுவேன். அந்த டே அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும்டா. இப்ப எதுவுமே இல்லாம ஒரே இடத்துல இருக்கிறேன். நீங்க எல்லாரும் என் பக்கத்துல இருந்துமே எனக்கு அனாதை மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அப்படி ஏன் வினோத் நினைக்கிற? என்ன திவ்யா எனக்கு எல்லாமுமா இருந்தா. நான் அவளை ரொம்ப விரும்பினேன் கார்த்திக். அவ என்னை விட்டுட்டு போவான்னு நான் ஒரு நேரமும் நினைச்சதே கிடையாது. ஆனா அவளை நானே கொல்லுவேன்னு நான் நினைச்சு பார்க்கலையே கார்த்திக். என்னால அவ நினைப்பு இல்லாம இருக்க முடியல கார்த்திக். எனக்கு அவளை பார்த்துட்டே இருக்கணும். ஆனா இனிமே அப்படி பார்க்க முடியாதுல்ல. நான் ஏன்டா உயிரோட இருக்கேன்? நான் ஏன் உயிரோட இருக்கேன்? என்னடா பண்ற வினோத்? ரத்தம் வந்துருச்சுடா மடையா. பைத்தியமாடா நீ? பைத்தியம் தான் கார்த்திக், பைத்தியம் தான். அவ மேல நான் பைத்தியமா தான் இருக்கேன். இப்படியே பைத்தியம் முத்தி போய் நான் செத்துடணும்டா. வினோத், இன்னொரு தடவை இப்படி பேசுனேன் கொண்டுட்டியா கார்த்திக்? அப்ப அது செய்டா. வினோத், உனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா. நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் அமைதியா இருக்கிற. எனக்கு சாகணும் கார்த்திக், எனக்கு வாழ பிடிக்கலடா. அவ இல்லாம எனக்கு நரகத்துல இருந்த மாதிரி இருக்கு. என்னால இங்க இருக்க முடியாது கார்த்திக், புரிஞ்சுக்கோடா. என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன். என்னால இருக்க முடியாது கார்த்திக். டேய், ஏன்டா இப்படி நீ பண்ற? சொன்னா புரிஞ்சுக்கோ வினோத். உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு வினோத், அதை நீ வாழணும், வாழ்ந்து காட்டுடா. எப்படி என்னால வாழ முடியும் நீ நினைக்கிற? என் லைஃப் திவ்யா தானடா, அவளே இல்லையே கார்த்திக். அப்ப நான் ஏன்டா இருக்கணும்? ஏன் வினோத் இப்படி எல்லாம் பேசுற? புரிஞ்சுக்கோடா. என்னை விட்டுடுடா, நான் போயிடுறேன். என்னால வாழ முடியாது கார்த்திக், புரிஞ்சுக்கோடா. வினோத், திவ்யா தான் நம்ம எல்லாருக்கும் தண்டனை கொடுத்துட்டு போயிருக்கானா? நீயும் எங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுத்துடாதடா, எங்களால தாங்கிக்க முடியாது வினோத். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? நான் செத்தா யாருக்கும் வருத்தம் இருக்காது கார்த்திக். நான் பாவம் பண்ணிருக்கேன்டா, நான் சாவக்கூடியவன் தான். நான் செத்து அழக்கூடியது நீங்க மட்டும் தானே. மத்த எல்லாரும் ஒரு அரட்டை செத்துட்டான்னு தானே நினைப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு நாள் மட்டும் தானே கஷ்டம், ஒரு நாள் தான் அழுவீங்க, அதுக்கப்புறம் நீங்களும் மறந்துடுவீங்க. அதனால சொன்னா புரிஞ்சுக்கோ கார்த்திக். நான் போயிட்டா யாருக்கும் கஷ்டம் இல்ல, சந்தோஷம் தான். நீங்களாவது நிம்மதியா இருங்க. என்னைய விட்டுருடா. என்னால யாரும் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல கார்த்திக். தயவு செஞ்சு என்னைய விட்டுரு கார்த்திக். ஏன் வினோத் இப்படி பண்ற? உனக்கு ஏன்டா புரிய மாட்டேங்குது? நீ இல்லாம எங்களால இருக்க முடியும் நீ நினைக்கிறியா? உங்களுக்கு ஃபேமிலி இருக்கு, பொறுப்பு இருக்குடா. ஆனா எனக்கு அப்படி எதுவுமே இல்ல கார்த்திக். நான் செத்தா கூட யாருக்கும் வருத்தம் இல்ல கார்த்திக். ஐயோ வினோத், அப்படி சொல்லாதடா. சரி கார்த்திக், நான் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கற மாதிரி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். கையை விடுடா, நான் எதுவும் பண்ண மாட்டேன். சரி வினோத், நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். சரி கார்த்திக், இப்போ வந்துருந்தேன் வினோத். சரி கார்த்திக், ஒரு நிமிஷம். என்னடா?
அழாத கார்த்திக், சந்தோஷமாயிரு. இனிமே நான் உன் மனசு கஷ்டப்படுத்த மாட்டேன். சரி வினோத், அழாத. சரிடா அழல. என்ன அழ வேண்டாம்னு சொல்லிட்டு நீ ஏன்டா அழுத? நீ அழாத. சரி கார்த்திக், போய் டாக்டர் கூட்டிட்டு வா. சரி வினோத், என்ன மன்னிச்சிரு கார்த்திக். எதுக்குடா உன் மனசு கஷ்டப்படுத்தினதுக்கு? பரவாயில்ல வினோத், புரிஞ்சுக்கிட்டியா, அதுவே போதும். சரிடா, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன். சரிடா, என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்க, என்னால இருக்க முடியாது, நான் போறேன்.
என்னை எனக்கே பிடிக்கவில்லை.
ஓ, தூங்குறாளா? சரி, டிஸ்டர்ப் இல்லாம போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வருவோம். பேஷண்ட் எங்க மிஸ்டர் கார்த்திக்? அவனை இங்கதான் டாக்டர் இருக்க சொன்னேன், இப்போ எங்க போயிட்டாங்க? தெரியல டாக்டர். தெரியலையா? என்ன மிஸ்டர் கார்த்திக், பேஷண்ட் மிஸ்ஸிங்கா? அப்படிலாம் இருக்காது டாக்டர், இங்கதான் எங்க இருப்பான், நான் போய் பார்த்துட்டு வரேன். சரி மிஸ்டர் கார்த்திக், ஒருவேளை அவங்க மிஸ்ஸிங்னா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும். சரி டாக்டர், அவன் இங்கதான் எங்க இருப்பான், வாக் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தான், ஒருவேளை அதுக்கு போயிருப்பானா இருக்கும். சரி மிஸ்டர் கார்த்திக், அவங்க போய் கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாக்குறேன். சரி டாக்டர். ஐயோ, இவன் எங்க போயிருப்பான்? ஓ, இன்னும் எந்திக்கலையா? சரி கிளம்புவோம்.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா,
நீ முழிச்சிருந்தா மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ நல்லா தூங்குற. சரி தூங்கு, நான் போயிட்டு வரேன் ரம்யா.
நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா.
தலையில கட்டி இருந்ததை கூட அவுத்து இங்க வச்சுட்டு போயிருக்கான். ஐயோ, அவன் எங்க போயிருப்பான்னு தெரியலையே. சிவானனுக்கு கால் பண்ணுவோம். ஐயோ, அண்ணன் என்ன எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை ஃப்ரெஷ் ஆயிட்டு இருப்பாங்களோ? சரி, நம்ம போய் தேடுவோம். ஷிட், போன் சைலண்ட்ல வச்சுட்டு வரணும்னு நினைச்சேன். எந்திரிச்சிருப்பாள? எந்திரிச்சிட்டாலே. ஐயோ, அதிர்ச்சி ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. ஒண்ணு இல்ல ரம்யா, ஜஸ்ட் கால் தான் வந்திருக்கு.
சரிங்க.
மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டியா?
ஆமாங்க சாப்பிட்டேன்.
அம்மா அவங்க நல்லா பாத்துக்கிறாங்களா?
ஆமாங்க நல்லா பாத்துக்கிறாங்க.
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமா?
என்னங்க இதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
சரி ரம்யா. இவன் வேற உயிரோட இருக்க கூடாது அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசிட்டு இருந்தானே. ஐயோ வினோத், எங்கடா போனேன்? அண்ணன் வந்து கேட்டா என்னடா பதில் சொல்வேன்? என்னால உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதனால என்ன மன்னிச்சிரு.
பரவாயில்லங்க,
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் நான் உன்னை பழைய மாதிரி நல்லா பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைக்கலங்க.
சரி ரம்யா, சாப்பிட்டியா?
ஆமாங்க சாப்பிட்டேன். அத்தை இட்லி செஞ்சு கொண்டு வந்தாங்க, அதான் சாப்பிட்டேன்.
சரி ரம்யா, நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும்.
நீங்க இப்போ வந்தீங்க?
குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தேன். முடிச்சிருந்தா உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், ஆனா நீ தூங்கிட்டு இருந்தியா, அதான் கிளம்புனேன். அதுக்குள்ள போன் வந்து உன்னை எழுப்பி விட்டுட்டு.
சரிங்க பரவாயில்ல.
என் மேல ஏதாவது கோவமா?
உங்க மேல நான் எங்க கோவப்படணும்?
சரி ரம்யா, நீ அத்தைக்கு கால் பண்ணியா?
நான் வீட்டுக்கு வரவும் அம்மா தாங்க கால் பண்ணாங்க.
சரி ரம்யா, என்ன சொன்னாங்க?
என்னைய மன்னிச்சிருன்னு சொன்னாங்க.
ஏன் ரம்யா?
அப்பா அம்மா கிட்ட சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் நான் உன்னை நல்லா பாத்துக்கல, என்ன மன்னிச்சிருமான்னு சொன்னாங்க. அப்புறம் உங்களை பத்தி விசாரிக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அதான் நீங்க வந்தது போன் பண்ண சொன்னாங்க.
சரி ரம்யா, நான் ஃபோன் பண்ணி பேசுறேன்.
சரிங்க.
நீ தூங்கு, நான் கிளம்புறேன்.
சரிங்க.
பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க, நீயும் பத்திரமா இரு. நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
Bye Ramya, love you.
பாய்ங்க.
ஹாஸ்பிட்டல் எல்லாம் செக் பண்ணியாச்சு, எங்கேயுமே தேடி கிடைக்கல. அவங்க கிட்ட காசும் இல்ல. கண்டிப்பா அவன் நடந்து போயிருக்கணும். சரி, இங்கதான் எங்கேயாவது இருப்பான். ஆனா இந்த வழியில போய் தேடணுமா இல்ல அந்த வழியில போய் தேடணுமான்னு தெரியலையே. எங்க போயிருப்பான்னு என்னால கெஸ் கூட பண்ண முடியலையே. அப்ப யார்கிட்டயாவது விசாரிக்கலாம். சரி, அந்த செக்யூரிட்டி கிட்ட கேட்போம். செக்யூரிட்டி, செக்யூரிட்டி. என்ன தம்பி, ஒரு நிமிஷம் இங்க வர முடியுமா? சொல்லு தம்பி. இந்த போட்டோல இருக்கிறது என்னோட ஃப்ரெண்டு. இவனை எங்கேயாவது பாத்தீங்களா? இந்த தம்பியா? ஆமா ஆமா. எங்க பாத்தீங்க? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடது பக்கமா போனான். அவனுக்கு நடக்க முடியாது தானே? ஆமா, சரியா சொன்னீங்க. இடது பக்கமா போனான்னு தானே சொன்னீங்க? ஆமா தம்பி, நடக்க முடியாம நடந்து போய்கிட்டு இருந்தான். ஓ அப்படியா, சரி நான் போய் பாக்குறேன். சரி தம்பி. கார்த்திக், நீ என்ன வெளியே நின்னுட்டு இருக்க? அவனை யார் பார்த்துட்டு இருக்கான்? அவனை காணுனே. என்ன சொல்ற? ஆமானே, அவனை தேடி தானே கீழே வந்தேன். இப்பதான் இடது பக்கமா போனானா. இந்த செக்யூரிட்டி தான் சொன்னாங்க. என்ன சொல்ற? நல்லா தானே பேசிட்டு இருந்தான். நல்லா பேசுனதானே பிரச்சனையே. என்ன கார்த்திக் சொல்ற? நம்மளுக்குலாம் கஷ்டம் கொடுக்குறோமேனு நான் இருக்க கூடாது இருக்க கூடாதுன்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிட்டான். தலையில இருந்து ரத்தம் வந்துட்டேனே. அதான் நான் உடனே போய் டாக்டர் கூப்பிட போனேன். டாக்டர் கூட்டிட்டு வந்து பாக்குறேன், அவனை காணுனே. அவன் தலையில கட்டி இருந்த கெட்ட கூட அவுத்து போட்டு போயிருக்கானே. அவனை எங்க போய் தேடன்னு எனக்கு தெரியலனே. என்ன மன்னிச்சிருங்கண்ணே. டேய், நீ என்ன பண்ணுவ? நான் அதான் உடனே உங்களுக்கு போன் அடிச்சேன். நீங்க எடுக்கல. நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு இருப்பீங்களோன்னு நினைச்சு அதுக்கப்புறம் நான் அடிக்கலனே. நான் ரம்யா கிட்ட பேசிட்டு இருந்தேன்டா. ஐயோ, உடனே நான் எடுத்து பேசியிருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். சரிண்ணே, வாங்க போய் தேடுவோம். இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பான். தம்பி, அவன் ரொம்ப தூரம்ல போயிருக்க மாட்டான். நடக்க முடியாம தான் நடந்து போயிட்டு இருந்தான். அதனால பதட்டப்படாம போய் தேடுங்க. சரிங்க, ரொம்ப நன்றி. வாங்க போய் தேடுவோம். கிடைச்சுவான். இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பான். ஒருவேளை அவன் திவ்யா ஊருக்கு போயிருப்பானோ? யாரோட அங்க போய் செக் பண்ண சொல்ல. அவனை எல்லாருமே வேண்டாதவனை தான் பாக்குறாங்க. யார்கிட்டயும் சொல்லவும் முடியாது. நான் என்ன பண்ணுவேன்? சரி, நான் ஒண்ணு பண்ணலாம். நீங்க திவ்யாவோட ஊருக்கு போங்க, நான் இங்க சர்ச் பண்றேன். சரி கார்த்திக், இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். சரிண்ணே.
கனவே உன்னை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு,
அண்ணன் தம்பி பாசம் அது சோரம் போனதே.
என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனோ.